அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயம் 35. அருவிக்கரை. ஆரைவாய் மொழி கோட்டைக்கு வடக்கே பசைலென செழித்து வளர்ந்திருந்த மகேந்திரகிரி மலைக்காடுகளின் அடிவாரத்தில் செடி கொடிகளை விலக்கியபடியே சிரமத்துடன் முன்னேறிக் கொண்டிருந்தான் பாண்டி நாட்டு வீரன் ஒருவன். குறவனைப் போல ஆடை அணிமணிகள் தரித்திருந்தாலும் அவனது திண்மை மிகுந்த தோள்களும் பாண்டி வீரர்களுக்கே உரிய கூரிய கழுகு பார்வையும் கொண்டல் வண்ண மேனியும் அவனது பின்புலத்தை மறைக்காமல் காட்டிக் கொடுத்தன. கழிக்குடியிலிருந்து முதல் நாள் இரவு புறப்பட்டிருந்த அந்த வீரன் ஆரைவாய் மொழியை சூழ்ந்திருந்த சோழப்படைகளின் கண்களுக்கு தென்படாமல் மகேந்திரகிரிக்கு வந்து சேர்வதற்குள் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகிவிட்டான். ஆனால் அந்த சிரமங்களுக்கு எல்லாம் சிகரம் வைத்தாற் போல் அமைந்துவிட்டது மகேந்திரகிரி மலையேற்றம். இத்தனை அடர்த்தியான காடுகளின் நடுவே பாண்டியர் எவ்வாறு வீரர்களை நடத்தி அழைத்து கொண்டு வந்தார் என வியந்தது அவனது மனம். மலைக்காட்டில் அவன் கால் வைத்த கணம் முதலே அவனது அசைவுகள் அந்த கானகத்தின் பழங்குடி மக்களால் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருந்தன. மரங்கள் கொடிகள் மேலிருந்தும் பாறைகளின் பின்புறத்தில் இருந்தும் இதர மறைவான இடங்களில் இருந்தும் அவனது நடமாட்டங்களை தொடர்ந்து கொண்டிருந்தவர்கள் உரியதொரு இடத்திலே அவனை சுற்றி வளைத்தார்கள். ஏய், யார் நீ? இந்த மலைக்காட்டில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் பாண்டி வீரன். மலை மீது தண்டூன்றி இருக்கும் பாண்டியருக்கு அவசர செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். ஆதாரம் ஏதாவது? அவன் அதற்கு பதில் கூறாமல் இரண்டு கயல் மீன்களும் அதற்கு அருகில் ஒரு செங்கோலும் பொறிக்கப்பட்டிருந்த சிறு முத்திரை மோதிரத்தை காட்டினான். சரி, இப்படி வா. நீ தவறான பாதையிலே முன்னேறி கொண்டிருக்கிறாய். இந்த திசையிலே சென்றாயானால் பாண்டியரை சந்திப்பதற்கு பதிலாக புலிகளையும் யானைகளையும் தான் சந்திப்பாய். நாம் சற்றே சுற்றி வளைத்துக் கொண்டு செல்ல வேண்டி இருக்கிறது. எங்களின் பின்னே வா, வழியை தவற விட்டு விடாதே. மேற்கொண்டு ஒரு சொல் கூட பேசாமல் அந்த பழங்குடிகள் விறுவிறுவென வழிகாட்டி கொண்டு செல்ல அந்த பாண்டி வீரன் மிகுந்த சிரமத்துடனே அவர்களை பின்தொடரலானான். சில யுகங்கள் என சொல்லத்தக்க 2-2.5 நாழிகை நேரம் கழிந்த பிறகே மலை உச்சியில் சோவென மெல்லிய அருவியின் சப்தம் அவனுக்கு கேட்டது. அருவியின் அருகில் பெரும் பாறைகளின் மேலே தண்டூன்றி இருந்த பாண்டிப்படைகள் அவனது கண்களுக்கு தென்படலாயின. அடுத்த சில நிமிடங்களில் அவன் பாண்டியரின் முன் நிறுத்தப்பட்டான். ஆகா, நமது குலசேகரனா? வரவேண்டும் வரவேண்டும். நிதானம் நிதானம். வியர்வை குளியலுக்கு நடுவே மூச்சிறைக்க தட்டு தடுமாறியபடியே வந்து சேர்ந்தவனை ஒரு பாறையில் அமர வைத்தார் அமரபுஜங்கர். அவருக்கு அருகே சடையமாறரும் தென்னவன் உத்தர மந்திரியாரும் காணப்பட்டார்கள். கயல் கொடி வெல்க! பாண்டியருக்கு அவசர செய்தி. சோழப்படைகளின் ஒரு பிரிவு கடல் மார்க்கமாக வந்து மலைநாட்டின் மேற்கு கடற்கரையில் பல இடங்களிலும் வந்து இறங்கி இருக்கின்றன. கழிக்குடி, குளச்சல், முட்டம், பெரிய காவிலை, தேங்காய்பட்டினம், விழிஞம்.
அந்த வாக்கியத்தை அவனால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. அதுவரை சிரமப்பட்டு சேமித்து வைத்திருந்த சக்தியின் கடைசி துளியும் செலவழிந்து போக அப்படியே மயங்கிச் சரிந்து விழுந்தான் குலசேகரன். யாரெங்கே? இவனை அருவிக்கு கொண்டு சென்று இளைப்பாற்றி மீண்டும் எம்மிடம் கொண்டு வாருங்கள். உடனடியாக தென்னம்பிள்ளையுடன் ஓடி வந்த பாண்டி நாட்டு வீரன் ஒருவன் அவனது வாயில் சிறிதளவு மது புகட்டி கைத்தாங்கலாக தூக்கி அருவிக்கரைக்கு கொண்டு சென்றான். இருவரும் விலகிச் செல்லும் வரை இயல்பாக காணப்பட்ட பாண்டியரின் முகம் அடுத்த கணமே பாறை போல இறுகிவிட்டது. சடையா, 2 நாட்களாக ஏன் இன்னும் சோழர்கள் முற்றுகையை துவங்கவில்லை, ஏன் இன்னும் சோழர்கள் கோட்டையை தாக்கவில்லை என 100 முறை என்னிடம் வினவிக் கொண்டிருந்தாயல்லவா? அதற்கான பதில் இப்போது கிடைத்துவிட்டது. நம் கவனம் முழுவதையும் கிழக்கில் திருப்பி விட்டுவிட்டு சத்தம் செய்யாமல் மேற்கு கடற்கரையில் மலைநாட்டுக்குள் புகுந்து விட்டான் சோழன். இது நமக்கு மோசமான செய்தி. நாடுவாழிகள் இனி தாக்குப்பிடிப்பது சிரமம்தான். அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்த இளவலும் மந்திரியாரும் ஒன்றும் சொல்ல தோன்றாமல் விக்கித்து போய் பாண்டியரின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். ச்சே, அந்த மலையனூரானை தஞ்சையிலிருந்து வெளியேற விட்டதே தவறு. அவன் இருந்தவரை அரண்மனையின் செய்திகள் தங்க தடையில்லாமல் நமக்கு கிடைத்து வந்தன. அவன் அங்கிருந்து வெளிப்படும்படி தானே தலைவர் முடிவெடுத்திருக்கவே கூடாது. அவசரப்பட்டு விட்டார். இனி என்ன செய்வது சிற்றப்பா? விவகாரம் நமது கைமீறி போய்விட்டது சடையா. சோழர் படை வந்து இறங்கியுள்ள இடங்கள் அனைத்துமே மேற்கு கடற்கரை வாணிபத்தில் ஈடுபட்டுள்ள மலைநாட்டு குதிரை செட்டிகளின் முக்கிய பட்டினங்கள். அந்த இடங்களிலெல்லாம் புரவிகள் கிடைக்கும் என எதிர்பார்த்துதான் அவர்கள் அங்கே வந்து இறங்கி இருக்க வேண்டும். உரியபடி புரவிகள் கிடைத்துவிட்டால் நேராக ஆரல்வாய் மொழிக்கு வந்து சேர்வார்கள். கோட்டை மேற்கிலும் கிழக்கிலுமாக ஏக காலத்தில் தாக்கப்படும். இத்தனை பெரிய கடல்வழி படையெடுப்பிற்கான ஏற்பாடு எப்படி நமது ஒற்றர்களுக்கு தெரியாமல் போயிற்று? வழக்கத்துக்கு மாறாக பெரிய சதி ஏதோ நடந்திருக்கிறது. ஆபத்தான சூத்திரதாரி ஒருவன் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறான். அருள்மொழிவர்மனாலோ அவனது உடன் கூட்டத்தாராலோ இத்தனை சூட்சுமமாக சிந்திக்கவே முடியாது. அதனை இத்தனை தூரம் ரகசியமாக வைத்துக் கொள்ளவும் முடியாது. அப்படியானால் இங்கே திரண்டிருக்கும் நமது படைகள்? பாண்டிய இளவலின் கண்களில் முத்து முத்தாக நீர்த்துளிகள் திரள்வதை கவனித்த தேவரின் கரங்கள் இளவலின் தோள்களில் இயல்பாக படிந்தன. வருத்தப்படாதே மாறா, காலம் இன்று நமக்கு எதிராக இருக்கிறது. இந்த போரில் எப்படியெல்லாம் உனது வீரத்தையும் விவேகத்தையும் காட்ட உத்தேசித்திருந்தாய், அதற்காக எப்படியெல்லாம் உன்னை ஆயத்தமாக்கிக் கொண்டிருந்தாய் என்பதை நான் நன்கு அறிவேன். இந்த விஷயத்தில் உன்னுடைய ஏமாற்றத்தை விட என்னுடைய ஏமாற்றம் பெரிது. ஆனால் இளவலே, இடத்தையும் காலத்தையும் அறிந்து செயல்படாத ஒருவன் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. தெய்வ புலவர் திருவள்ளுவர் ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யின் என குறிப்பிட்டிருப்பதை அறிவாயல்லவா?
இன்று இடம் காலம் இரண்டுமே நமக்கு ஆதரவாக இல்லை. சோழர்கள் கிழக்கிலும் மேற்கிலுமாக ஆரைவாய் மொழி கோட்டையை ஒரு சேர தாக்க இருக்கும் தருணத்தில் நாம் நமது பாண்டி படைகளை களத்தில் இறக்குவது தற்கொலைக்கு சமமானது. அதனால் பொறுமையாக அருவிப்பாறை உச்சியிலிருந்து நடப்பவற்றை தொடர்ந்து கவனித்து வருவோம். யார் கண்டது, நாளையே சூழ்நிலைகள் மாறலாம். சோழர்களின் திட்டத்தில் சறுக்கல்கள் ஏற்படலாம். போர்க்களத்தின் நிலைமை கணத்திற்கு கணம் மாறும் தன்மை கொண்டது. ஆதலால் எதையும் அறுதியிட்டு கூறுவதற்கு இல்லை. குலசேகரன் கூறியதை வைத்து பார்க்கும்போது குறைந்தபட்சம் 2000 சோழ வீரர்களாவது கடல் வழி வந்து இறங்கி இருப்பார்கள் என தோன்றுகிறது. அவர்கள் இந்த சமயத்தில் எத்தனை முயன்றாலும் 1000 புரவிகளுக்கு மேலே சம்பாதிப்பது இயலாத காரியம். பார்ப்போம், அவர்கள் நாளை மாலைக்குள் ஆரைவாய் மொழிக்கு வந்து சேர்ந்து விடுவார்கள் என எதிர்பார்க்கிறேன். நெடுஞ்செழியர் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த அந்த கணத்தில் மேல் திசையிலிருந்து புறப்பட்ட சோழர் படை வல்லவ நாட்டை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தது. ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையில் ஆச்சாரியர் மகா காசியப்ப தேரர் நம்ப முடியாத திருப்பங்கள் நிறைந்த தன்னுடைய பூர்வ வரலாற்றை தொடர்ந்து சொல்லிக்கொண்டு சென்றார். ஒவ்வொரு நாளும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கடலில் நீராடிவிட்டு பகவதியம்மன் திருமுன்னில் உஷத்கால தரிசனத்தை முடித்துக் கொண்டு ஆதவன் கிழக்கில் எழும் நேரம் கடற்கரையில் சில யோக அபியாசங்களில் ஈடுபடுவோம் என்பதை முன்னரே நான் குறிப்பிட்டேன் அல்லவா? அப்படி நாங்கள் பயிற்சிகளில் ஈடுபட்டிருக்கும் போதெல்லாம் கடற்கரையில் விளையாடி கொண்டிருக்கும் பரதவ சிறுவர்கள் சிலர் எங்களை வேடிக்கை பார்ப்பதற்காக திரள்வது வழக்கம். முதலில் அது ஒரு தொல்லையாக தென்பட்டாலும் விரைவிலே பழகிவிட்டது. சிறுவர்களும் நாளடைவில் எங்களின் பால் கவனத்தை இழந்து விளையாட்டிற்கு திரும்பிவிட்டார்கள். ஆனால் அவர்களில் ஒருவன் மட்டுமே தொடர்ந்து எங்களை கவனித்துக் கொண்டே வந்தான். பார்வைக்கு அவன் மற்ற சிறுவர்களைப் போல தெரியவில்லை என்றாலும் எந்நேரமும் கடற்கரையிலேயே காலம் கழித்து வந்தான். ஆகையால் அவனையும் அவர்களுள் ஒருவனாகவே நாங்கள் எண்ணினோம். சில நாட்களில் அவனும் எங்களுடன் விளையாட்டாக பயிற்சிகளை செய்ய ஆரம்பித்தான். கிழாருக்கு இது மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியது. நான் தான் அவரை பொறுமையாக இருக்கும்படி வற்புறுத்தி வந்தேன். இத்தகைய பிராயத்தில் இருக்கும் சிறுவர்களிடம் ஒரு விஷயத்தை செய்யாதே என சொன்னால் அப்போதுதான் அவர்கள் அதில் அதிகப்படியான உற்சாகத்துடன் ஈடுபடுவார்கள் என்பது எனக்கு தெரிந்திருந்தது. ஆகவே அவனை முழுமையாக புறக்கணிக்க முடிவு செய்தோம். சாலையிலோ பயிற்சிகள் நாளுக்கு நாள் கடுமையாகிக் கொண்டே இருந்தன. யோக அபியாசங்களுடன் சில களரி பயிற்சிகளையும் அதிகாலை வேளையிலே மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவற்றையும் சிறுவன் பார்த்து பார்த்து செய்ய துவங்கினான். எங்கள் இருவருக்கும் சிரமமாக தெரியும் பயிற்சிகளை கூட அவன் அனாயாசமாக செய்து விடுவான்.
ஒரு கட்டத்தில் ஆசானிடம் சொல்லி அவனையும் சாலையிலேயே சேர்த்து விட்டால் என்ன என்று கூட தோன்றியது. இந்நிலையில் ஒரு நாள் அதிகாலை நாங்கள் இருவரும் பகவதியம்மன் தரிசனத்தை சற்றே காலதாமதமாக முடித்துக்கொண்டு கடற்கரைக்கு வந்து சேர்ந்தோம். அங்கே எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. நாங்கள் வழக்கமாக பயிற்சிகள் அபியசிக்கும் இடத்தில் கடலை நோக்கி நின்றபடியே கண்களை மூடி கரங்களை குவித்து கம்பீரமாக களரி வந்தனத்தை செலுத்திக் கொண்டிருந்தான் அந்த சிறுவன். அட, இதையெல்லாம் கூட நம்மை பார்த்து தெரிந்து கொண்டு விட்டானா என இருவருமே துணுக்குற்றோம். உள்ளூர மெச்சியபடியே சப்தம் செய்யாமல் அவனை நெருங்கிய நாங்கள் அவன் மெல்ல முணுமுணுத்துக் கொண்டிருந்த மந்திரங்களை கேட்டு பேரதிர்ச்சிக்கு உள்ளானோம். அது ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையின் மாணவர்களுக்கு மட்டுமே போதிக்கப்படும் பிரத்யேகமான குருஸ்துதி. அவற்றை நாங்கள் மனதார சொல்வோமே தவிர ஒரு நாளும் வாய்விட்டு சொன்னதில்லை. அந்த ஸ்லோகம் அவனுக்கு எப்படி தெரிந்தது? அவன் சாதாரண பரதவ சிறுவன் அல்ல. நாங்கள்தான் அவனை தவறாக எடை போட்டிருக்கிறோம் என்பதை அப்போதுதான் நாங்கள் உணர்ந்தோம். மெல்ல மெல்ல அவனை விசாரித்ததில் அவனது குடும்பம் புறத்தாய நாட்டில் கூத்து கட்டும் புகழ்பெற்ற சாக்கியர் குடும்பங்களில் ஒன்று என்பது எங்களுக்கு தெரிந்தது. சாக்கியர் என்கிற வார்த்தையை கேட்டதுமே தம்புராட்டியாரை ஏக காலத்தில் 1000 மின்னல்கள் தாக்கின. சாக்கியர் குடும்பமா? ஒருவேளை நாலாம் வெளியின் கூத்துக்கட்டும் சாக்கியர் குடும்பமாக இருக்குமோ? அப்படியானால் அந்த சிறுவன்? சாக்கியர் குடும்பத்தின் மிகப்பெரிய மாளிகை ஒன்று களிக்குடியின் கடற்கரையில் அமைந்துள்ளது என்பதையும் அதில் அவன் தனது பாட்டியாருடன் தங்கி இருப்பதையும் தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்ல, அன்றாடம் அவன் கடற்கரைக்கு வருவதும் கூட எங்களை உத்தேசித்துத்தான். இதர சிறுவர்களுடன் அவன் விளையாடுவதற்கல்ல என கூறியது எங்களை மேலும் மேலும் வியப்பில் ஆழ்த்தியது. அவனது பின்புலத்தை துருவி துருவி விசாரித்தும் அதிக விவரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. சாக்கியர்களுக்கும் களரி பயிற்சிக்கும் என்ன விதமான சம்பந்தம் இருக்க முடியும் என இருவருக்குமே குழப்பமாக இருந்தது. அவன் முணுமுணுத்துக் கொண்டிருந்த ஸ்லோகத்தை பற்றி கேட்டதில் அதனை தமது தந்தையார் அன்றாடம் ஆடல் பயிற்சி மேற்கொள்ளும் முன்பு உச்சரிப்பது வழக்கம் என்றான். வேடிக்கை என்னவென்றால் அது ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையின் துதிப்பாடல் என்கிற விபரமே அவனுக்கு தெரியவில்லை. இதற்குள் பொழுது நன்றாக விடிந்து விட்டதால் கடற்கரையில் கூட்டம் சேர துவங்கிவிட்டது. எங்களை சுற்றிலும் ஒற்றர்களின் நடமாட்டம் இருக்கக்கூடும் என்கிற சந்தேகம் ஏற்பட்டதால் மேற்கொண்டு அவனை விசாரிக்காமல் பயிற்சியில் ஈடுபடலானோம். சில நாட்கள் கழித்து சாக்கியரின் மாளிகைக்கு ரகசியமாக சென்று அவரது குடும்பத்திற்கும் சாலைக்குமான தொடர்பை விசாரித்து அறிவது என முடிவு செய்தோம்.
நாங்கள் சந்தேகித்தபடியே எங்களுக்கும் சிறுவனுக்குமான உரையாடலை கவனித்துவிட்ட நாடுவாழியின் கையாள் ஒருவன் அந்த சிறுவனை கூப்பிட்டு தனியே விசாரித்திருக்கிறான். அவன் மிரட்டி விசாரித்த முறை பிடிக்காததால் சிறுவன் எங்களிடம் சொன்ன விவரங்களை மாற்றிச் சொல்லி அவனை குழப்பி விட்டு விட்டான். அதன் பிறகு நாங்கள் சிறுவனுடன் அதிக பேச்சுவார்த்தை வைக்கவில்லை. எங்களுடன் ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்வதை மட்டும் அனுமதித்தோம். சில நாட்கள் கழித்து கடற்கரையில் எவரும் எங்களை கவனிக்காத தருணத்தில் நானும் கிழாரும் சாக்கியரின் மாளிகைக்கு சென்றோம். அங்கே அந்த சிறுவனின் தாய்வழி பாட்டியார் தனியே வசித்து வந்தார். அவரிடம் விசாரித்ததில் சாக்கியர் குடும்பத்திற்கும் சாலைக்கும் ஒரு காலத்தில் நிலவி வந்த நெருக்கம் ஓரளவிற்கு தெளிவாயிற்று. களிக்குடியில் ஸ்ரீவல்லப பெருஞ்சாலை முதன் முதலாக துவக்கப்பட்ட போது அது சாக்கியர் குடும்பத்திற்கு சொந்தமான நிலத்தில்தான் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. பின்னால் மருந்துவாழ் மலையடிவாரத்திற்கு இடம்பெயர்ந்து விட்டாலும் சாக்கியர் குடும்பத்தார் தொடர்ந்து சாலை ஆசான்களுடன் நெருக்கமான தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். தமது குடும்பத்து பிள்ளைகளை சிறு பிராயத்திலே சாலை பயிற்சிக்கு அனுப்பும் பழக்கமும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் உடல் நன்கு பக்குவம் அடைந்து ஆடலுக்கு ஏற்றதாக ஆகும் என அவர்கள் எண்ணினார்களாம். பேச்சுவாக்கில் அந்த முதிய பெண்மணி கூறிய வேறு ஒரு விபரம்தான் எங்களின் கவனத்தையே மிகவும் கவர்ந்தது. அது என்னவெனில், சாலை முதன் முதலில் துவங்கப்பட்ட பொழுது சாக்கியர் குடும்பத்தாருக்கும் தமது நன்றியை தெரிவிக்கும் முகமாக ஆசான் ஸ்ரீமார நம்பூதிரி அவர்களுக்கு சரஸ்வதி கங்காணியார் என்னும் பட்ட பெயரை சூட்டி அதனை செப்பு பட்டயத்திலும் வடித்துக் கொடுத்துள்ளார். வழி வழியாக அந்த பெயரை அவர்களுக்கு சூட்டி வந்துள்ளனர். அந்த பட்டயத்தின் அர்த்தமோ முக்கியத்துவமோ அந்த முதிய பெண்மணிக்கு தெரியவில்லை. ஆனால் கேட்ட மாத்திரத்தில் அது என்ன என்பது எங்கள் இருவருக்கும் விளங்கிவிட்டது. உனக்கு அது விளங்குகிறதா அம்மா? உதடுகளில் கேள்வியுடன் முகத்தில் ஒரு முறுவலுடன் பேச்சை நிறுத்தி கொண்டு தம்புராட்டியாரை தமது சிறிய கண்களால் உற்று நோக்கினார் ஆச்சாரியர். சரஸ்வதி கங்காணியார், சரஸ்வதியை கண்காணிப்பவர் என பொருள்படும் பட்டம். சரஸ்வதி என்பவள் யார்? அறிவு திருமகள், ஞானத்தின் செல்வி. அறிவு திருமகளை கண்காணிப்பவர் எனில் சரஸ்வதி கங்காணியார் என்றால் சரஸ்வதி பண்டாரத்தின் கண்காணிப்பாளர்கள் என பொருள் என்றார் தம்புராட்டியார் தயக்கமின்றி. மிகவும் சரியாகச் சொன்னாயம்மா. ஆக அந்த குடும்பத்தார் பொறுப்பில்தான் சாலையின் ஸ்ரீ பண்டாரம் ஒரு காலத்தில் இருந்திருக்க வேண்டும். போர்க்காலங்களில் சாலை நேரடியாக தாக்கப்படும் வாய்ப்பு உள்ளதால் ஆசான் ஸ்ரீமார நம்பூதிரி சாலையின் பண்டைய கிரந்தங்களை பாதுகாக்கும் பொருட்டு இம்மாதிரியான ஏற்பாட்டை செய்திருக்க வேண்டும் என்பது எங்களுக்கு புரிந்தது. இந்த பணியை மேற்கொள்வதற்காக அவர்களுக்கு சிறு நிபந்தமும் அளிக்கப்பட்டிருக்கிறது.
30 வருடங்களுக்கு முன்பு சாலையின் ஆசானுக்கும் சாக்கியர் குடும்பத்தாருக்கும் ஏதோ மனஸ்தாபம் ஏற்படவே இருவருக்குமான தொடர்பு மெல்ல மெல்ல அறுந்து விட்டது. அத்துடன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்த நிபந்தமும் நிறுத்தப்பட்டு விட்டது. அதனால் தான் அந்த சிறுவனால் சாலையில் முறையாக சேர்ந்து களரி அபியசிக்க முடியவில்லை. கடற்கரையில் நாங்கள் இருவரும் பயிற்சி செய்வதை மூதாட்டியார் கவனித்துவிட்டு அந்த சிறுவனை எங்களிடம் அனுப்பியுள்ளார். நாஞ்சில் ஆசானுக்கு இந்த குடும்பத்தை பற்றிய விவரங்கள் தெரிந்திருக்குமா? அப்படியிருந்தால் சரஸ்வதி பண்டாரத்தை இவர்கள் மூலம் கண்டறிய அவர் ஏன் முயற்சி எடுக்கவில்லை? ஒருவேளை இதன் பொருட்டுதான் சாலைக்கும் சாக்கியர் குடும்பத்தாருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்குமா என பல பல கேள்விகள் எங்களின் மனதை குடைந்து கொண்டிருந்தன. பல்வேறு யோசனைகளுக்கு பிறகு நேரடியாக இது பற்றி ஆசானிடமே கேட்டுவிடுவது என முடிவு செய்து அவரை தனிமையிலே சந்தித்தோம். நாங்கள் கண்டறிந்த செய்திகள் முதலில் அவருக்கு சிறிதளவு உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் சிறிது நேரத்திலேயே பெரும் கவலையை உண்டாக்கிவிட்டன அவருக்கு. மிகவும் சிரமப்பட்டு விவரங்களை சேகரித்திருக்கிறீர்கள், மிக்க நன்றி. ஆனால் இந்த விஷயத்தை இத்தோடு மறந்து விடுங்கள், அதுதான் அனைவருக்கும் நல்லது. சாலையில் கிடைக்கும் இதர கிரந்தங்களை கொண்டு போட்டிகளை எதிர்கொள்வோம். பூர்வானுபவ கிரந்தங்களை இனியும் நாம் தேட வேண்டாம் என்றார் அவர். என்ன ஆசானே, இப்படி சொல்லிவிட்டீர்கள்? அந்த ஓலைகள் கிடைத்தால் சாலை மாணவர்களுக்கு பிற்காலத்தில் மிகவும் உபயோகமாக இருக்கும் அல்லவா? அது நமது கையில் கிடைத்தால் மிகுந்த உபயோகமாகத்தான் இருக்கும். ஆனால் அதற்கு நேர்மாறாக நமது எதிரிகளின் கையில் கிடைத்துவிட்டால் சொல்ல முடியாத பேரழிவை ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக அந்த ஓலைகள் வெளிப்படாமல் எங்கோ மறைந்திருப்பதே நல்லது. என்ன சொல்கிறீர்கள் ஆசானே? நமது சாலையின் ஓலைகள் எதிரிகளின் கைகளுக்கு செல்வதாவது? நண்பர்களே, நீங்கள் குறிப்பிட்டதைப் போல நமது சரஸ்வதி பண்டார ஓலைகள் அந்த சாக்கியர் குடும்பத்திடமே இருக்கிறது என வைத்துக் கொள்வோம். ஆனால் அவற்றை அந்த குடும்பத்தார் நம்மிடம் கொடுக்கப் போவதில்லை. புறத்தாய நாடுவாழியின் மூலம் அவை நேராக காந்தலூருக்குத்தான் சென்று சேரும். அதனால் நமக்கு பல்வேறு அனர்த்தங்கள் விளையும் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நமக்குரிய ஓலைகளை நம்மிடம் கொடுக்காமல் அவர்கள் நாடுவாழியாருக்கு கொடுப்பானேன்? சாக்கியர் குடும்பத்தாருக்கும் நாடுவாழிக்கும் உள்ள நெருக்கம் நாடறிந்த செய்தி. இருவருக்குமே இன்று நாம் வேண்டாதவர்களாக நிற்கிறோம். ஒரு காலத்தில் ஆய்வேல் மன்னர்களின் ஆதரவிலே நமது சாலை திகழ்ந்த போது புறத்தாய நாடுவாழிகளும் நம் பக்கமே நின்றார்கள். ஆய்வேலிர் பலம் குன்றி போன பிறகு உருவான அரசியல் சூழலில் நாடுவாழிகள் அனைவரும் வள்ளுவ நாடாழ்வார் தலைமையில் ஒன்றாக திரண்டு காந்தலூர் சாலையின் பக்கம் சாய்ந்து விட்டார்கள். அதனால் அவர்களுக்கு கிடைக்கும் அரசியல் ஆதாயங்கள் மிக அதிகம்.
காந்தலூர் வீரர்களுக்கு எதிராக உங்களுக்கு நான் பயிற்சி அளிப்பது புறத்தாய நாடுவாழியாரை கோபத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. இந்த முயற்சியை கைவிட்டு விடும்படி மத்தியஸ்தர்கள் மூலம் எனக்கு செய்தி சொல்லி அனுப்பியிருந்தார். நான் அதற்கு பிடி கொடுக்கவில்லை. இத்தகைய நெருக்கடியான சூழ்நிலையில் நமது பூர்வானுபவ கிரந்தங்கள் சாக்கியர் குடும்பத்தின் பாதுகாப்பில் இருக்கின்றன என்கிற செய்தி அவரது காதுகளில் சென்று விழுந்தால் என்ன நடக்கும் என்பதை நீங்களே சற்று யோசித்து பாருங்கள். ஆசானின் கவலைகள் எங்களுக்கு புரிந்தன. வருத்தத்துடன் தலை குனிந்து நின்றோம். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத கதையாக சாக்கியர் குடும்பத்தின் பிடியில் அந்த பொக்கிஷம் அகப்பட்டு கொண்டது. இத்தனை விளக்கமாக கூறியும் ஒருவேளை நாங்கள் எங்களின் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்தால் என்ன செய்வது என நினைத்த ஆசான் எங்களிடம் ஒரு சத்தியத்தை வாங்கிக் கொண்டார். நண்பர்களே, புறத்தாய நாடுவாழியின் ஆதிக்கம் இந்த பகுதியில் நிலவும் வரை நமது ஓலைகள் வெளிப்படுவது நல்லதல்ல என்பதுதான் எனது உறுதியான கருத்து. நீங்கள் இருவரும் நான் கற்றுக் கொடுத்த வித்தையின் பெயரால் ஒரு சத்தியத்தை எனக்கு செய்து தர வேண்டும். என்னிடம் பகிர்ந்து கொண்ட இந்த ரகசியத்தை நீங்கள் என் அனுமதியின்றி ஒரு காலும் வேறு எவருடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. என்றாவது ஒரு நாள் இந்த பகுதி புறத்தாய நாடுவாழியின் பிடியிலிருந்து நழுவிச் செல்லும். அப்போது அந்த ஓலைகள் தம்மை தாமே வெளிப்படுத்திக் கொள்ளும் என ஆசான் அந்த விவகாரத்திற்கு அத்துடன் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தார். புறத்தாய நாடுவாழியின் பிடியிலிருந்து இந்த பகுதியை விடுவிக்க இத்தனை காலமாகிவிட்டது. இதற்காகவே அருள்மொழியின் முற்றுகையை சிறிது மாற்றியமைக்கவும் வேண்டியதாகிவிட்டது. என்றொரு நீண்ட பெருமூச்சுடன் நிறுத்தினார் ஆச்சாரியர். அந்த சிறுவனின் பெயரை தாங்கள் குறிப்பிடவே இல்லையே. ஓ, அவன் பெயரா? அது திருமூலன் என்று குறிப்பிட்டதாக நினைவு. திருமூல சாக்கியர். நாம் நினைத்தது முற்றிலும் சரி. திருமூல சாக்கியரின் குடும்பம்தான் ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையின் சரஸ்வதி பண்டார கண்காணியாளர். தெய்வமே, இது நமக்கு முன்னரே தெரியாமல் போயிற்றே. தம்புராட்டியாரின் பணித்த விழிகள் ஒரு கணம் இறுக மூடிக்கொண்டன. தம் வாழ்வில் விடை காணவே முடியாது என நினைத்த பல பல கேள்விகளுக்கும் விடையளிப்பதற்காகவே இறைவன் ஆச்சாரியரை இத்தனை தூரம் அனுப்பியிருக்கிறானோ என தோன்றியது அவருக்கு. இரவு முதல் ஜாமம் முடிந்து இரண்டாம் ஜாமம் துவங்கிவிட்ட அந்த அகால நேரத்தில் சாலையின் வாயிலில் ஒருவன் தயங்கி தயங்கி உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். அவன் மூலம் வெண் பரிசாரத்திலிருந்து ஒரு துக்க செய்தி சொல்லி அனுப்பப்பட்டிருந்தது. திருமூல சாக்கியர் அன்று மதியம் இறைவனடி சேர்ந்திருந்தார். பின் குறிப்பு: பரதவர், மீனவர். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.